Hi hello welcome to Pothukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் எட்டு அன்புடைமையிலிருந்து குறள் எண் எழுபத்தி ஒண்ணு பாத்திரலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த அதிகாரத்தினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்பு உடைமை அப்படின்னா நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை வந்து சுட்டி காட்டக்கூடியதுதான் வந்து இந்த அதிகாரம். இந்த அதிகாரத்தில் உள்ள பத்து குறளுமே வந்து நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பை வந்து ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொரு விதமா வந்து விளக்க போறாரு திருவள்ளுவர். அதில் உள்ள முதல் குறள் எழுபத்தி ஒன்னாவது குறள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்திரலாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்திரலாங்களா? அன்பிற்கும் அப்படின்னா வந்து அன்புக்கும், உண்டோ அப்படின்னா உள்ளதோ, அடைக்கும் தாழ் அப்படின்னா வந்து அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால். நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை வந்து அடைத்து வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறது வந்து அடைத்து வைக்க முடியாது அப்படிங்கறதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த வரி என்ன அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஆர்வலர் அப்படிங்கிறது வந்து முதிர்ந்த அன்புடையவர் அப்படின்னும் எடுத்துக்கலாம். நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, நாம் யார் மீது அன்பை வைத்திருக்கிறோமோ அவரை சுட்டி காட்டக்கூடியதுதான் வந்து ஆர்வலர். புன்கணீர் அப்படின்னா துன்பத்தில் தோன்றும் கண்ணீர். அவர் வந்து துன்பத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வருகின்ற கண்ணீர் தான் வந்து புன்கணீர். பூசல் அப்படின்னா வந்து ஆரவாரம்னு எடுத்துக்கலாம், பேரொளின்னு எடுத்துக்கலாம். தரும் அப்படின்னா கொடுக்கும். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா அன்பிற்கு வந்து உள்ளதோ அடைக்கும் தாழ் அப்படிங்கிறது வந்து அன்பிற்கு வந்து அடைக்கும் தாளே கிடையாது. அது எப்படி வெளிப்படும் அப்படின்னா நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு அவர் துன்பத்தில் இருக்கும் பொழுது நம் கண்ணில் வரக்கூடிய தண்ணீர் வந்து பேரொளியாக அதை வெளிப்படுத்தும் அப்படிங்கறதான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.